இன்றைக்கி நம்ம பார்க்குற ரெசிபின்னா கத்தரிக்காய் பச்சடி. இந்த கத்தரிக்காய் பச்சடி சொன்ன உடனே என்னடா கத்திரிக்காய் எப்படா பச்சடி போட முடியும், தயிரில் எப்படா கத்திரிக்காய் போட முடியும்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ அந்த பச்சடி வந்து வேறு. இந்த பச்சடி பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு வச்சு பண்ணுறது. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ரைஸோடு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த ரவா பொங்கல், இந்த அரிசி பொங்கல்லாம் பண்ணுவீங்கல்ல, அப்போ தொட்டு சாப்பிட்றதுக்கு பிரமாதமான ஒரு ரெசிபி இது. இதே வந்து நீங்கள் கும்பகோணம் சைடில் போனால் கத்திரிக்காய் போட்டு பண்ணுற அந்த பக்கம் வேறு, ஆனால் இந்த ப்ரிப்பரேஷன் வேறு. இது நம்ம வீட்டு சைடில் வந்து அடிக்கடிக்கு பண்ணுவாங்க எங்கள் ஊர் சைடெலாம். ஸோ அதனால் வந்து இந்த ரெசிபி பண்ண போகிறோம். இப்போது இந்த ப்ரிப்பரேஷன் தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்த்துருங்க. கத்திரிக்காய் பச்சடிக்கு தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் 1/4 கிலோ, வேக வச்ச பாசிப்பருப்பு 50 கிராம், நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு, வெங்காயம் 1 நம்பர், பெரிய சைஸ் தக்காளி 2 நம்பர், கடுகு 1/4 டீஸ்பூன், வரமிளகா 5 நம்பர், மஞ்சத்தூள் சிறிதளவு, பூண்டு 10 பல்லு, கருவேப்பிலை தாளிப்புக்கு தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இந்த கத்திரிக்காய் பச்சடிக்கு தேவையான பொருட்கள் பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா குக்கரில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் தாளிப்பு போட்டு ஆரம்பிக்க போகிறோம். தாளிப்பு பார்த்தீங்கன்னா வெறும் கடுகு கொஞ்சமாக போடுறேன். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் பச்சடிக்கு வந்து இந்த வரமிளகா இருக்குல்ல, இந்த வரமிளகாவை நம்ம என்ன பண்ணுறோம், உடச்சி இதில் போட்டுறேன். ஏன்னா இந்த கத்திரிக்காவோடு சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், வெந்த பிறகு லைட்டாக மசிய போகிறோம், மசிய வைக்க போகிறோம். அதனால் இந்த மிளகாவை இப்பயே போட்டுருங்க. அப்போ தான் இந்த மிளகாய் நல்லா வறுத்து வரும்போது உங்களுக்கு வந்து அந்த காரத்தன்மையும் இருக்கும். அதே டைமில் 1-2 மிளகாய் வந்து நல்லா மசிஞ்சிருக்கும். இதான் விஷயம். மிளகாவை போட்டாச்சு. பச்சை கருவேப்பிலையும் போட்டுறேன். போட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த வரமிளகாவை அந்த எண்ணெயிலே வந்து லைட்டாக வறுக்க விடுங்க. கொஞ்சம் லைட்டாக அந்த தாளிப்புலேயே வறுத்தாதான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் ஏன்னா இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் போட்டிருக்கேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த மிளகாய் வறுபடாமல் அப்படியே குக்கரில் வேக வச்சுன்னா உங்களுக்கு வந்து மசியும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதான் விஷயம். இப்போ இந்த வெங்காயம் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து 1/4 கட் பண்ணி போடுறோம். அவ்வளோதான். உப்பு ஃபஸ்ட் உப்பு போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த உப்பு காரம்லாம். தண்ணி வைக்கும் போது அதிகமான தண்ணியை வச்சிடாதீங்க. என்ன காரணம் சொல்கிறேன்னா, தண்ணி அதிகமாக வச்சுன்னா இந்த மாதிரி ஒரு மத்து அப்படிலாம் இது மாதிரி ஸ்மாஷ் ஆனாதுன்னா போட்டு மேஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், தேவையான மட்டும் தண்ணி வச்சிடறோம். வச்ச பிறகு ஒரு மூடி போட்டு இந்த கத்திரிக்காவை வேக வச்சுருங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 விசில் விட்டோம். விட்ட பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த காய் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆஹா, அந்த காயெல்லாம் பாருங்க, நல்லா வெந்து எப்படி நல்லா வெந்து பஞ்சு போல் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும் காய். இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கத்திரிக்காவும் தக்காளி வரமிளகா எல்லாத்தையும் வந்து லைட்டாக மசிக்க போகிறோம். இந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா அந்த மிளகாவோட தண்ணி எல்லாமே வந்து சேர்ந்து இப்படி இருக்கும். இப்போது இந்த கத்திரிக்காவை இப்படி ஒன்றும் பாதியாக ஒன்றும் பாதியாக இப்படி லைட்டாக மசிகிறோம், ஸ்மாஷ் பண்ணுறோம். இப்போ அந்த மிளகா, இந்த தக்காளி, கத்திரிக்காய், கருவேப்பிலை, வெங்காயம் நம்ம என்ன போட்டோமோ அது எல்லாம் இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்துருக்கும். அவ்வளோதான் விஷயம். எடுத்து காமிக்கிறேன். இந்த லைட்டாக அது மசிஞ்ச பிறகு இப்படி தான் இருக்கும். இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக அப்படியே தேங்காய் பேஸ்ட் அரைக்கிற மாதிரி நீங்கள் அரைச்சின்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஸோ இந்த பக்குவத்தில் வந்து நீங்கள் அரைச்சணும். இப்போ சைடில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பேனில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பருப்பு வெந்த பருப்பை இதில் சேர்த்துடலாம். நல்லா குக்கர் வந்து நம்ம குக்கர் நல்லா அந்த கத்திரிக்காயெல்லாம் வேக வச்ச பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணியிருப்போம். ஆஃப் பண்ண பிறகு அந்த ஸ்டீம் உள்ளே இருக்க அந்த ஸ்டீம் எல்லாம் போன பிறகு திருப்பி அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி வச்சிடறோம். சரிங்களா? இப்போ இது லைட்டாக கொதிக்கிட்டோம். ஃபுல் ஃப்ளேம் வச்சிடறேன். சைடில் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த இடத்துல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பூண்டு இப்போ இந்த இடத்துல போட்டுடலாம். இந்த பூண்டோட வாசம் நம்மளுக்கு வேணும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி போடுறோம். இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே டைமில் கொஞ்சம் உப்பு. இந்த கொட்டும் போது நம்ம என்ன பண்ணால் பக்கத்தில் இப்படி வச்சுங்க. வச்ச பிறகு இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, இந்த பச்சை கருவேப்பிலை போட்டு அப்படி லைட்டாக அப்படி வதக்கி அப்படியே கொட்டி ஒரு மூடி போட்டுங்க. டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான இந்த கத்திரிக்காய் பச்சடி ரெடி.